திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாம் சனி பயிற்சி பலன்களிலும் தமிழ் புத்தாண்டு பலன்களிலும் சொல்லியிருந்தோம். அதுபடி பார்க்கும்பொழுது ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிவிட்டார். அடுத்ததாக நடைபெறக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கிரக பயிற்சிகள் ராகு கேதுவும் குரு பயிற்சியும். ராகு கேது வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு மேல் மீனராசியிலிருந்து ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பயிற்சியின் பலன்களை ஆல்ரெடி நாம் இந்த பதிவுகளை போட்டிருக்கிறோம். இதில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது குரு பயிற்சி. குரு பயிற்சி பார்த்திங்கன்னா வாக்கியப்படி சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாக்கியப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம பலன்கள் பார்ப்பதற்கு எல்லாமே நம்ம திருக்கணிதம் தான் you use பண்ணுறோம். திருக்கணிதம் தான் அத்தன்டிகேட்டட். அது யார் என்ன ஆர்கியூ பண்ணாலும் அது தனிப்பட்ட விவாதம், அதை நாம் தள்ளி வைத்து விடுவோம். நாம் திருக்கணிதத்தை ஃபாலோ செய்வதால் திருக்கணிதப்படி குரு பகவான் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு, அதாவது சூரிய உதயாதி நாளிகை நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். எல்லோரும் இந்த குரு பயிற்சியை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ராகு கேது பயிற்சி இருக்கிறனாலையும் சனி பயிற்சி இருக்கிறனாலையும் ஒரு மூணு பாகக்கிரகங்களுடைய பயிற்சி இருக்கும் பொழுது குரு பகவான் சுபகிரகன் சுபன் என்பதால் அவரால் நமக்கு ஏதாவது ஆறுதல் கிடைக்காதா என்று எல்லாரும் எதிர்பார்த்திருப்பது இயற்கை தான். அதுபடி இந்த குரு பகவான் ஒரு வருட காலம் மே பதினாலாம் தேதி முதல் மிதுனத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அதில் அவர் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். பிறகு கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபதுக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதனால் அந்த அதிசார பலன்களும் வக்ர குருவின் பலன்களையும் அந்தந்த காலகட்டத்தில் நாம் பதிவு செய்வோம். இப்பொழுது புத்தம் பொதுவாக குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாவதால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்கள், அசுப பலன்களை போக்குவதற்காக கூடிய பரிகாரங்கள் போன்றவற்றை தனித்தனி ராசிகளுக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில், அதாவது ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் பயிற்சியாகிறார். இந்த வருடம் சனி, ராகு, கேது, குரு என்ற நாலு வருடகிரகங்கள் பயிற்சி நடைபெறுவதால் இந்த வருடம் மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. அதிலும் இந்த குரு பயிற்சியை எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சனி, ராகு, கேது என்ற பாவகிரகங்களின் பயிற்சி எத்தனை தாக்கங்கள் தரப்போகிறதோ என்ற கவலையில் சுபன் குருவின் பார்வையோ அல்லது அவருடைய அருகாமையோ இருந்தால் சுகத்துவம் பெறலாமே என்பது அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பதினொன்று ஒன்று மூன்றாம் இடத்தை பார்க்கப் போகிறார். ஆகவே இந்த பார்வை பலனையும் இருந்த இடத்தினுடைய பலத்தையும் வைத்து இந்த குரு பயிற்சி பலனை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதில் வரக்கூடிய சுப பலன்கள், அசுப பலன்கள் எல்லாத்தையும் விரிவாக பதிவிடுவோம். அசுப பலன்களை சமாளிக்க அல்லது சமாளிக்கும் பக்குவத்தை பெறுவதற்கு பரிகாரமும் சொல்லப்படும். வீடியோக்குள் வாருங்கள். குரு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நல்ல சுபத்துவ பலன்கள் அதிகமாக இருக்க போகிறது. சுப பலன்கள் அதிகமாக இருக்குன்னா முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய உயர்ந்த நோக்கங்கள், லட்சியங்கள்லாம் நிறைவேறும். என்னங்க உயர்ந்த நோக்கம் இருக்க போகுது அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ப்ரொமோஷன், ஒரு வீடு கட்டுறது, வாலிப வயதில் இருந்தால் கல்யாணம் பார்க்குறது, நல்ல குடும்பம் அமைந்து நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறது, சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து கிடைக்கணும் அப்படிங்கின்ற உங்களுடைய உயர்ந்த நோக்கங்கள், தொழில் லட்சியங்கள், ஒரு ஜென்ரல் மேனேஜர் ஆகணும், இல்லாட்டி ஒரு எம்டி ஆகணும், சிஇஓ ஆகணும், இப்படி ஒரு பெரிய பதவியை நோக்கி திட்டமிட்டு செயல்படும் செயல் வீரர்கள் எல்லோருக்கும் இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல விதத்தில் அமையப்போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள், உங்களுடைய லட்சியங்கள், உங்கள் நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது.
அதற்கான எல்லா வாய்ப்புகளும் அமையப்போகிறது. சரி, அது மாத்திரம்தானா அப்படின்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக லாபம் தரக்கூடிய தொழில்கள் அதெல்லாம் உங்களுக்கு இந்த தடவை அமையும். இல்லை அதிக லாப தொழில் தொழிலை மெயினாக வச்சுட்டு இப்போ பண்ணுற வேலையை சைடாக கூட வச்சுக்குவீங்க. அந்தளவுக்கு லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடியது. அது மாதிரியான தொழில்கள்லாம் உங்களுக்கு இந்த தடவை நல்லா அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, வருமானம் லாபம்லாம் அதிகரிக்குது, ல லட்சியங்கள் நிறைவேறுது, சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மறக்கக்கூடாது. ஏன்னா செய்நன்றி மறந்தவருக்கு உய்வில்லைங்கிறாரு திருவள்ளுவர். அதனால் வளர்த்த தந்தையும் படிப்பித்த குரு, அதை படிப்பு சொல்லிக் கொடுத்த குருவையும் மதிக்கணும். பணம் வந்துருச்சே அல்லது வசதி வந்துருச்சே நம்ம அமோகமாக இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. நீங்கள் அவர்களை பாராட்டுறட்ட கூட பரவாயில்ல, உதாசீனப்படுத்தக்கூடாது. அது மிகப்பெரிய தோஷமாகும் அது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த ஒரு மமதை கர்வம்லாம் வரும். ஆனால் ஏற்றி விட்ட ஏணி எப்போதும் கீழே தான் இருக்கும். உங்களை படிப்பித்த குரு உங்களை கூட சில சமயம் தாழ்ந்த நிலையில் கூட இருப்பார். அதற்காக நீங்கள் அவரை எள்ளி நகையாடுவதோ அல்லது அவரை அலட்சியப்படுத்துவதோ அதெல்லாம் தவிர்க்கணும். குடும்ப வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நிறைந்திருக்குங்க. இனிமையான வாழ்வாக இருக்கும். திருமணம் வாழ் திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். படித்து பிள்ளைகள் இருந்தால் நல்ல குழந்தைகள் நல்ல படிப்பு படிப்பார்கள். படித்த குழந்தைகளாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். சரி, நல்ல வேலைகள் பண்ணக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் சரியான நேரத்தில் திருமணம் நடக்கும். அப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிலைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு சுகமாக அமையப்போகிறது. குடும்பத்தில் மேலும் இனிமையும் வளமும் வர்றதுக்கு இன்னொரு சிறிய உபாயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனைவி சொல் கேட்பது. மனைவி சொல்லே மந்திரம் என்பது. என்ன சார் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த விஷயம் உங்களுக்கு அதை உறுதிப்படுத்தும். ஏன்னா மனைவி வழியால் நிறைய லாபங்கள் கிடைக்கப் போகிறது. அது ஒரு பேசிவ் இன்கம், அது அடிஷ்னல் இன்கம். அதை நீங்கள் தவற விடக்கூடாது இல்லையா? அதுக்காக இல்லாட்டாலும் மனைவி சொல்வதில் நல்ல விஷயங்களை கேட்பதில் எந்த தவறும் இல்லை. அதனால் மனைவி சொல் கேட்டு நடப்பது நல்லது. அப்புறம் காதல் பருவத்தில் இருக்கக்கூடிய வாலிப ஆண்கள் பெண்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அல்லது வீட்டுக்காரங்கள பிள்ளையாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வீட்டின் மூலமாக அரேஞ்சு மேரேஜ் திருமண பாக்கியங்கள் கிடைக்கும். அவ்வாறு திருமண பாக்கியம் கிடைக்கும்போது கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை குலப்பெருமை, கல்வி, ஆச்சாரம், ஞானம், கடமை, கடமை உணர்வோடு உள்ள வாழ்க்கை துணையாக உங்களுக்கு அமைந்து மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ பாருங்கள், எவ்வளோ விஷயம் நல்லா இருக்குது. தொழில் நல்லாயிருக்கும், லட்சியங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், மனைவி வழியில் லாபம் வரும், காதல் திருமணம் நடக்கும், திருமணத்திற்கு வரக்கூடிய துணை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையப்போகுது. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? பிறகு ஏழாம் இடத்திலிருந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்வையாக பதினொன்றை பார்க்கிறார். பதினொன்றை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்னாகும்? லாபங்கள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள்லாம் உண்டாகும். சித்தப்பாவின் வழியில் ஆதரவு நல்லாயிருக்கும், தந்தை பெரியோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும், குடும்பத்தில் மூத்தோர்கள் ஆசீர்வாதம் உண்டாகும், பிஸ்னஸ்லாம் நல்லாயிருக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், கிடைத்த லாபத்தை நல்லா முதலீடு பண்ணுவீங்க, குழந்தைகள் வழி லாபங்கள் உண்டாகும், ஆன்மீக வழிபாடு அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், தொழில லாபத்தை அதிகரிக்கிறதுக்காக சிறந்த தொழில்நுட்ப விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அடுத்த ஏழாம் பார்வையாக ஜென்மத்தை பார்க்க போகிறோம். ஏழாம் பார்வையாக ஜென்மத்தை பார்க்குறாருனால என்ன ஆச்சு உங்களுக்கு? ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குருபலம் வந்துருச்சு. திருமணம் நடக்கலைன்னா திருமணம் நடக்கும், குழந்தை இல்லைன்னா குழந்தை இருக்கும். எல்லாம் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மாறும். ஏதாவது கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் விட்டுடுவீங்க. பழக்க வழக்கங்கள்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்குள்ள ஒரு குணமாற்றங்கள் ஏற்படும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நல்ல நிறைய மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மொழித்திறமை, மொழி புலமை அதிகரிக்கும். கலைகளில் நாட்டம் ஏற்படும். நல்ல தகவல்கள் வரும். இடமாற்றம், தொழில் மாற்றம் சிறப்பை தரும். சகோதரருடன் நல்ல ஒரு கருத்து உடன்பாடுடன் கடந்து போவீங்க. விளையாட்டுப் போட்டிகளில் எல்லாம் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். எழுத்து எழுத்து சம்பந்தமான துறைகள்லாம் நல்ல முன்னேற்றங்கள்லாம் கிடைக்கும். செல்வாக்கு, எழுத்தில் இருக்கக்கூடிய கதை கவிதை எழுதக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பாளர்களுக்கெல்லாம் நல்ல செல்வாக்கு உயரும். அதே குரு ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த குரு உங்களுக்கு ராசிக்கு ஒன்றாம் அதிபதி நாலாம் அதிபதி ஏழில் போய் இருக்கிறார். அப்போ ஒன்றாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மனைவி சொல்லாய மந்திரம் என்றால் மனைவி வழி சுக வாழ்க்கை கிடைக்கும், மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கும், கூட்டு தொழிலெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும், நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஆதரவு தருவார்கள். நீங்களும் அவர்களை அனுசரித்து அவர்களுக்கு தரக்கூடிய ஆதரவை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வீர்கள். அதே மாதிரி நாலாம் அதிபதி ஏழில் போய் இருக்கிறனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, விசேஷ கல்விகள்லாம் படிக்கக்கூடியது, அதாவது ஸ்பெஷலைஸ்டாக இது வரைக்கும் யாரும் பண்ணாத, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஃபேமஸாக இருக்கிறது ஏஐ டெக்னாலஜிங்கிறாங்க. அதை மாதிரி ஒரு புதிய விஷயத்தை படிப்பீங்க. அதில் பட்டமும் வாங்கி படிக்கிறதுங்கிறத விட பட்டம் வாங்க பட்டம் வாங்கிறது அதில் ஒரு பாண்டித்யம் பெறும்போது அந்த பட்டம் கிடைக்கும். அதனால் அதில் பட்டமும் வாங்குவீங்க. அப்புறம் உறவினர்களுக்காக அல்லது தாய்க்காக தந்தை வழி சொத்தை கூட தியாகம் பண்ணக்கூட தயாராக இருப்பீங்க. அடிக்கடி இடம் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பிடித்த விஷயம். இடம் மாற்றினா தான் அந்த உங்களுக்கு தோதான வேலைகளுக்கு தோதான வகைகள் அமைங்கிறதுனால அடிக்கடி இடம் மாற்றுவீங்க. இடம் மாற்றுறதுனால உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். தாய் வழியில் ஆதரவு உண்டாகும். மனைவி வழியில் அல்லது களத்திர வழியில் நல்ல ஆதரவுகள் வரும். வீடு வாகனங்கள்லாம் நல்லா அமையும். வீடு வாகன வசதிகள், அதாவது வாகனமே இல்லாதவங்கன்னா அதாவது டூ வீலர் வச்சுருக்கோம், ஃபோர் வீலர் வாங்குவோம். ஃபோர் வீலர் வச்சுருக்கோம், நல்லா சொகுசு கார் வாங்குவோம். சொகுசு கார் வச்சா ரெண்டு மூணு கார் வாங்குவோம். இது மாதிரி வீடு வாகன வசதி வாய்ப்புகள்லாம் கூடும். அதனால் இந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு எல்லாமே அமோகமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நன்மைகள் மேலும் சிறப்படைகிறதுக்கு சுவாமிமலை முருகனை வழிபடுவது நல்லது. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வைங்க, ரெண்டு நெய் விளக்கேற்றி வைங்க. ஐயா நான் சுவாமிமலை வரைக்கும் போக முடியல, வேண்டாம். வீட்டில் முருகன் படத்தை வச்சுட்டு சஷ்டி கவசம், சண்முக கவசம், ஸ்கந்தகுரு கவசம், வேல்மாறல், குமாரஸ்தவம், இது மாதிரி திருப்புகழ், ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை தினமும் துதித்து மனமாற அவரை வழிபட்டு வாருங்கள். குரு கிரகத்தினுடைய மட்டும் அல்ல, எந்த கிரகத்தினுடைய பயிற்சியானாலும் சரி, எந்த கிரகத்தின் தாக்கமாக இருந்தாலும் அவையெல்லாம் சமாளிக்கோ அது சமாளிக்கக்கூடிய பக்குவத்தையோ உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்வில் வளமேற்றுவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் எப்பொழுதும் அருள் புரிவார். மேலும் இது போன்ற பதிவுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.